நியூ இயர் ஆஃபர் ப்ளஸ் வந்து நர்சரியோட ஆனுவல் ஆஃபர் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து எடுக்கிற எல்லா பிளான்ட்டுக்குமே ஒரு 10% டிஸ்கவுண்ட் தர போகிறோம். அதுவும் இந்த பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தர போகிறோம். இது ரெட்டு, அவர் கேமராமேன் பறிச்சுட்டு அப்படி. இந்த மல்பெரி உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டு, பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆப்பிள் பேர் க்ரீன், இது ரெட்டும் இருக்குது. பாருங்கள் லாங்கன். ஸோ லாங்கன்லேயே பாருங்கள் உங்களுக்கு பழம் எடுத்திருக்கு. இது வந்து இந்த வெல்வெட் ஆப்பிள். ஸோ பாருங்கள் ஆப்பிள் வந்து மணிலா டென்னிஸ் செடின்னு சொல்லுவாங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். ரெட் லெமன் வந்து லெமனே உங்களுக்கு வந்து ரெட்டாக இருக்கும். ஃபுல்லாக அறுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும் இந்த சிட்ரஸ். இது வந்து பேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேஷன் ஃப்ரூட்டும் இருக்குது. கொடி மாதிரி செடி வந்து வச்சு பழம் விட்டுச்சுன்னா இடமே பார்க்கறது சூப்பராக ஆகிடும். ஸோ அந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. கொய்யா தெரியுதுங்களா? கொய்யாலே வந்து நமக்கு கிளி நாவல், இதில் ஒரு பழம் அப்படியே பறித்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் நினைக்கிறது தான் ரெகுலராக குடிப்போம்ல அந்த காஃபி வெரைட்டி தான். அப்புறம் வந்து ஸ்பெஷல் வெரைட்டி கிவி தெரியுதுங்களா? இதுதான் கிவி கொடி வெரைட்டி. இது இதுக்கு ஒரு பந்தல் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் மேல் பார்த்தீங்கன்னா ஆல்மண்டு பாதாம், நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றீங்களா அந்த பாதாம், நார்மல் டைமண்ட் ரிவர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி இதுதான். அந்த கொத்து கொத்தாக காய்க்கும். உள்ள சின்னதாக ஒரு கொட்டை மாதிரி இருக்கும். அதே கடைசி வெளியே போடுறோம், பயங்கர இனிப்பு. அப்புறம் வந்து ஆலிவ். ஸோ ஆலிவ் பிளான்ட்டு பாருங்கள், ஆலிவ் எப்படி கோகோ ப்ளம்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. பெரிய காய் இதுவே இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் அப்படியே தாய்ப்பட்டிலையும் உங்களுக்கு. Hello guys, welcome to Somi nursery. So நம்ம நர்சரி ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது. நியூ இயர் அன்றைக்கி தான் நம்ம கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோம். So new year offer plus வந்து நர்சரியோட ஆனுவல் ஆஃபர் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து எடுக்கிற எல்லா பிளான்ட்டுக்குமே ஒரு 10% டிஸ்கவுண்ட் தர போகிறோம். அதுவும் இந்த பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தர போகிறோம். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான பிளான்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பர் தான் நம்மளோட நம்பர். நீங்கள் அதில் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைனா வந்து நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். எப்படி பண்ணாலுமே வந்து உங்களுக்கு டைரெக்டாக நம்மளை ரீச் பண்ணலாம். எப்பயுமே வந்து சின்ன பிளான்ட் தனியாக, பெரிய பிளான்ட் தனியாக போடுவோம். ஆனால் இதில் வந்து நர்சரியில் இருக்க எல்லா பிளான்ட்டுமே உங்களுக்கு காட்ட போகிறேன். சின்னசும் சரி பெருசும் சரி, அதான் சொல்ல மாதிரி எல்லாத்துக்குமே ஹெவி டிஸ்கவுண்ட்டு 10% அப்படியே ஆஃபர். நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா அப்படியே 100 ரூபா கம்மி, 900 நீங்கள் பே பண்ணால் போதும். 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 9000 பே பண்ணால் போதும். ஸோ அந்த ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து எப்பயுமே வந்து நம்ம மாங்காய் வெரைட்டி தான் பார்ப்போம். ஸோ இந்த மாங்காய் வெரைட்டி பார்க்கலாம். மாங்காய் வெரைட்டியில் வந்து நம்மக்கிட்ட பெங்களூரா, இமாம் பசந்த், அல்ஃபோன்சா, கேசர், பங்கனப்பள்ளி, கோட்டூர் கோணம், நீலம், ஆல் டைம் மேங்கோ. ஸோ இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. கீழே அந்த கேட்லாகில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே மாங்காய் எல்லாமே வந்து உங்களுக்கு 140, 150லேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 black mango, Miyazaki mango, Nam Dok Mai, அப்புறம் வந்து பனானா மேங்கோ. ஸோ இது எல்லாமே இருக்குது. இந்த வெரைட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பங்கனப்பள்ளி வெரைட்டி. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா மல்லிகா, அங்கே பாருங்கள், இது வந்து மல்லிகா அல்ஃபோன்சா வெரைட்டி இது. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. அப்புறம் வந்து அப்படியே கேசர் வெரைட்டி இது பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கேசர் வெரைட்டி இருக்குது.
அப்புறம் இதெல்லாமே வந்து பெதரசம், பெதரசமும் இருக்குது, சின்ன ரசமும் இருக்குது, ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. ஸோ அப்படியே எந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து பெங்களூரா மேங்கோ, சாரி இது பங்கனப்பள்ளி. பாருங்கள், பங்கனப்பள்ளி எல்லாம் பாருங்கள் பூ எடுத்திருக்கு. பங்கனப்பள்ளி மட்டும் வந்து 2 சீசன், இயர்லி வந்து 2 சீசன் வரும். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து நாம்டாக் my gold. So Namdak மைலே வந்து கோல்டு பர்பிள் வெரைட்டி இருக்குது. நம்மக்கிட்ட வந்து கோல்டு இருக்குது. பர்பிள் வெரைட்டி வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆகும். ஸோ அந்த வெரைட்டி. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா banana. So banana mango, banana மேங்கோங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா லென்த்தாக வரும். ஸோ அதுதான் அந்த பனானா மேங்கோ. இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. நம்டாக் மை இதெல்லாம் 800 to 1000 rupees maximum அந்த ரேட்டில் வரும். அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா மியாசாக்கி எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் மியாசாக்கி வெரைட்டி. பிளான்ட் எல்லாமே கிட்டத்தட்ட 6 ஃபீட் பக்கம் ஹைட் இருக்குது. இதெல்லாம் மியாசாக்கி வெரைட்டி தெரியுதுங்களா? ஸோ அந்த வெரைட்டி இருக்குது. அப்படியே அடுத்து இந்த பக்கம் வந்தோம்னா அப்புறம் வந்து ஜாக்லேயே வந்து நம்மக்கிட்ட ஒரு 6லேருந்து 7 வெரைட்டி இருக்குது. ஸோ ஜாக் ஃப்ரூட்டில் வந்து J33, அப்புறம் வந்து எவோரிக் ஜாக்கு, சித்து ஜாக்கு, இந்த Vietnam red, Vietnam pink, Vietnam yellow, அப்புறம் கம்லெஸ், கிட்டத்தட்ட 7 வெரைட்டி பக்கம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எவோரிக். ஸோ நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி தான் இதுக்கு. உங்களுக்கு டேக்லேயே தெரியும், எவரிக் ஜாக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த வெரைட்டி இருக்குது. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வரும் உங்களுக்கு, 1000 ருபீஸ் 800 சம்திங் வரும். ஸோ அப்புறம் வந்து இது சித்துல வந்து உங்களுக்கு நல்லா ரெட்டாக வரும். இதுவும் நல்லா சொழ நல்லா பெருசாக உங்களுக்கு நல்லா இருக்கும் வெரைட்டி. அப்புறம் வந்து பிரெட் ஃப்ரூட்டும் இதுவும் வந்து பலா வெரைட்டியை சேர்ந்தது தான். கறி பலா குழம்புக்கு போடுறது. அப்படியே நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு சிக்கன் மட்டன் சாப்பிட்ட டேஸ்ட் உங்களுக்கு தரும். ஸோ வெஜ் பிரியர்களெல்லாம் வந்து திடீர்னு நான்வெஜ்லேருந்து வெஜ்ஜுக்கு மாறினவங்கெல்லாம் வந்து இது கொஞ்சம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து இது ரெட்டு, ஸோ ரெட் வெரைட்டி. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா J33 இருக்கும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் J33. இந்த J33 இருக்கிறதுலே பயங்கர இனிப்பாக இருக்கிற வெரைட்டி. அப்புறம் இது வந்து பண்ருட்டி, நம்ம தமிழ்நாடு வெரைட்டி பண்ருட்டி ஜாக்கு. பண்ருட்டி ஜாக்கெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா ஜாக் ஃப்ரூட் எல்லாம் உங்களுக்கு வந்து 180லேருந்து அப் டு 1000 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் வந்து வியட்நாம் எல்லோ கம்லெஸ் ஜாக், இது கம்லெஸ் ஜாக் சாரி. இது வந்து உங்களுக்கு அந்த பிசபிசப்பு தன்மை இருக்காது, பிசபிசப்பு தன்மை இருக்காது அந்த வெரைட்டி. அப்படியே அங்கேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா இது பாருங்கள், இது வியட்நாம் சூப்பர் ஏர்லி எல்லோ பிங்க்கும் இருக்குது. So Vietnam super early yellow pink red மூணுமே வரும். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆஃப் பண்ணிக்கோ, இப்போ கடை இருக்குது. ஸோ அடுத்து வந்து பப்ளி மாஸ் பொமேலோன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க இந்த வெரைட்டி இது.
ஸோ இது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 அந்த ரேஞ்ச் சம்திங் வரும். அப்புறம் வந்து சப்போட்டாலே வந்து உங்களுக்கு ரெட் சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா, காலிபதி சப்போட்டா இருக்குது. அது சப்போட்டா வெரைட்டி, இது சீதா வெரைட்டி, சாரி சீதா வெரைட்டிலே வந்து ரெட் சீதா, அப்புறம் வந்து MK1 அப்படின்ற ஒரு வெரைட்டி. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரெட் கஸ்டர்ட் ஆப்பிள். ஸோ இது வின்டருங்கிறதுனால எல்லாம் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வச்சிங்கன்னா டக்குன்னு நல்லா நார்மலாக மாறிடும். அப்புறம் வந்து வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து க்ரீன் இருக்குது, ப்ளஸ் ரெட்டும் இருக்குது உங்களுக்கு. அந்த ரெண்டு வெரைட்டியும் இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அர்சபோய் இதெல்லாம் வந்து உங்களுக்கு 400 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அர்சபோய் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு பனானாவும் அப்புறம் பைனாப்பிளும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருக்கும். இது பாருங்க, இது கேட்டை ஃபிஷ் ஃப்ரூட்டு. கேட்டைனாலே ஃபிஷ்ஷுன்னு வந்துடுது. இங்கே பாருங்க, இது பூ இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ளவர் இது பழமும் எடுக்க ஆரம்பிச்சிடும், வச்ச உடனே பழம் வந்துடும். நல்லா இருக்குது உங்களுக்கு, ஒரு மவுத் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் சாப்பிட்ட உடனே. வாட்டர் ஆப்பிள் டேஸ்ட் இருக்கும், நான் நல்லா. அடுத்தது வந்து கேமராவில் பேட்டரி காலி ஆகிடுச்சு, அதனால் வந்து மொபைலில் எடுக்கிற அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து இந்த வெல்வெட் ஆப்பிள். ஸோ பாருங்கள், ஆப்பிள்லேயே வந்து இந்த மேலே ஒரு ஃபர்ராக வரும், அதுதான் அந்த வெல்வெட் ஆப்பிள். இதுவும் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து 400 சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரைஸு. எல்லாமே ப்ரைஸ் டீட்டெயிலாக இருக்குது. கேட்லாக் ஓப்பன் பண்ணிங்கனாலே தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அப்புறம் வந்து இந்த அத்தி. ஸோ அத்திலே வந்து இது டயானான்னு சொல்லுவாங்க, டர்க்கி அத்தி. ஸோ இந்த அத்தி இருக்குது. அப்புறம் அதை விட்டிங்கன்னா பூனே அத்தி இருக்குது. பாருங்க, இது வந்து பூனே ஃபிக்கு. ஸோ இது வந்து இது உங்களுக்கு உடனே காய விட்டுரும், அப்படியே நீங்கள் பறிச்சு பறிச்சு சாப்பிட்லாம் அந்த பழத்தை, அது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஃபால்ஸான ஒரு ஃப்ரூட்டு. ஸோ ஃபால்ஸா ஃப்ரூட்டு குட்டி குட்டிஸாக நம்ம இழந்த பழம் மாதிரி வரும். ஸோ அதுதான் ஃபால்ஸாங்கிற ஃப்ரூட்டு. ஃபால்ஸாக முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் பிளாக்பெர்ரி. ஸோ பிளாக்பெர்ரி வந்து நிறைய பேர் வந்து சின்ன செடியில் இது சின்ன இதாக கேட்டிங்க, பெருசு தான் நம்மக்கிட்ட இருந்துச்சு. இப்போ சின்னசாக அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ பிளாக்பெர்ரி இருக்குது. ஸோ பிளாக்பெர்ரி அதை விட்டிங்கன்னா இந்த பக்கம் வந்து என்ன ஃப்ரூட் இது, ஆப்ரிகாட். ஸோ பாருங்கள், ஆப்ரிகாட் ஃப்ரூட்டும் இருக்குது. இது எல்லாமே எக்ஸாட்டிக் வெரைட்டி, ஆப்ரிகாட்டும் இருக்குது. அப்புறம் வந்து இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா ஆல்புக்ரா, லுவி லுவி செரின்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி இருக்குது. இது உங்களுக்கு வந்து 400 500 சம்திங் இருக்கும். அப்புறம் மணிலா டென்னிஸ் செர்ரி பாருங்கள், இதெல்லாமே வந்து மணிலா டென்னிஸ் செர்ரின்னு சொல்லுவாங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து கோவாலே வந்து நம்மக்கிட்ட ஒரு 7-8 வெரைட்டி இருக்குது. பாருங்கள், பூ எடுத்துருக்கு தெரியுதுங்களா? இப்போ இப்போவே காய ஆரம்பிச்சோம். கோவாலே வந்து ரெட் ஜாப்பனீஸ் கோவா இருக்குது. அப்புறம் வந்து L49, Arka Kiran, Allahabad Safeda, Taiwan pink, Taiwan white. So இவ்வளோ வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட கோவாவில். அப்புறம் வந்து ஆம்லா. ஸோ ஆம்லாலே இது வந்து இது உங்களுக்கு நார்மல் NA7 variety, நல்லா பெரிய சைஸாக வரும். இதுலேயே வந்து உங்களுக்கு ரெட்டும் இருக்குது, அந்த வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து ஸ்வீட் லெமன்.
பாருங்கள், ஸ்வீட் லெமன் வெரைட்டி. சரி, இது அப்படியே இது பழம் வந்துடும். அப்படியே நீங்கள் கடிச்சு கடிச்சு சாப்பிட்லாம், பழத்தோடய இருக்கும், ரெடியாக இருக்கும். ஸோ அப்புறம் வந்து இங்கே பாரி ஒன் சாத்துக்குடி, இது சாரி இது ரெட் லெமனு. அது இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே பாரி ஒன் சாத்துக்குடி. ரெட் லெமன் வந்து லெமனே உங்களுக்கு வந்து ரெட்டாக இருக்கும். உள்ளே அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும் அந்த சிட்ரஸு. அப்புறம் வந்து பாரி ஒன் சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பாரி ஒன் சாத்துக்குடி நல்லா தலை தலான்னு இருக்குது, தெரியும்ல? ஸோ நல்லா தலை தலான்னு இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வுட் ஆப்பிள், பாரி ஒன் சாத்துக்குடிலாம் உங்களுக்கு 150 அந்த ரேட் வரும். வுட் ஆப்பிள் இது மட்டும் ஒரு 180 அந்த ரேஞ்ச் வரும். அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தால் பேஷன் ஃப்ரூட் அப்கிரேட் ஆகிடுச்சு. பாருங்கள், இது வந்து பேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேஷன் ஃப்ரூட்டும் இருக்குது. கொடி மாதிரி வச்சிங்கன்னா, வீட்டு முன்னாடி வச்சிங்கன்னா அப்படி அழகாக மாறிடும். இப்போது பழம் இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இனிப்பாக புளிப்பாக கலந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து அபியூ, ஸோ அபியூவுமே இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா சுரினம் செர்ரி. சுரினம் செர்ரி வந்து வச்சு பழம் விட்டுச்சுன்னா இடமே பார்க்கறது சூப்பராக மாறிடும். ஸோ அந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கிளி நாவல், இங்க பாருங்க, தெரியுதா? கிளி நாவல். இதில் ஒரு பழம் அப்படியே பறித்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்படியே கொத்து கொத்தாக காய் விட்டு இருக்கும். நல்லா ரெட்டாக மாறிடுச்சுன்னா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வச்சிங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக நல்லாயிருக்கும் சாப்பிட. அப்புறம் வந்து செர்ரி. ஸோ செர்ரிலே வந்து இது பார்படாஸ் செர்ரி, இதுவும் வச்ச உடனே பழம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒயிட் நாவல், தெரியுதா? பூ எடுத்துருக்கா? பூ எடுத்துருக்கு, ஒயிட் நாவல் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரோஸ் ஆப்பிள் வெரைட்டி, தெரியுதுங்களா? Rose apple. So rose ஆப்பிளுங்கிறது வந்து வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி தான். உள்ளே வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும், அது ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து லக்ஷ்மண் சீதா, இந்த பக்கம் வந்தீங்கன்னா லக்ஷ்மண் சீதா இருக்குது. அப்படி நான் காட்டுறேங்க. ஸோ பாருங்கள், இதெல்லாம் லக்ஷ்மண் சீதா, தலை தலை தலைன்னு இருக்குது. அப்புறம் வந்து ப்ளம்மு. ப்ளம் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் வெரைட்டி. ப்ளம்மு, இந்த பியரு, ஆப்பிள் இதெல்லாமே இப்படி தான் இருக்கும். அப்புறம் பீச் வெரைட்டி, இதாவது பீச்சு. ஸோ இதெல்லாம் இது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த காஃபி வெரைட்டி. காஃபினா நீங்கள் நினைக்கிறது தான், ரெகுலராக குடிப்போம்ல அந்த காஃபி வெரைட்டி தான். அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா எக் ஃப்ரூட் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் அப்படியே ஸ்ட்ராபெரி கோவா, தெரியுதா? ஸ்ட்ராபெரி கோவா இருக்குது. ஸோ இதெல்லாம் பெரிய பிளான்ட், அப்புறம் காட்டுறேன். அப்புறம் வந்து புளி, புளிலே வந்து இது இனிப்பு புளி.
தெரியுதா? ஸ்வீட் டேமரின் இனிப்பாக இருக்கும். அப்புறம் வந்து இது நட்மெக்கு. நட்மெக்குன்றது வேறு ஒன்றும் இல்லை, ஜாதிக்காய் பாருங்கள், நட்மெக் வெரைட்டி, அதுவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்திங்கன்னா இது வந்து மல்பெரி. மல்பெரிலேயே வந்து பாகிஸ்தான் மல்பெரி இருக்குது, லாங் மல்பெரி இருக்குது. அப்புறம் இந்த பாருங்கள், இது வந்து பீட்ரூட் கோவா. அப்புறம் இது அப்படியே பார்த்தீங்கன்னா ராம்சீதா, ராம்சீதா பிளான்ட்டு. எல்லாமே சின்னது உங்களுக்கு. ராம்சீதா, முள் சீதா அதெல்லாமே அது ஒரு 140 160 அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் இது பார்த்துங்க, லூவி லூவி செரி, ஆலுபுக்ரா. அப்புறம் வந்து ஆப்பிள் பார்லேயே வந்து இது க்ரீனு. அப்புறம் வந்து ஸ்பெஷல் வெரைட்டி கிவி, தெரியுதுங்களா? இதுதான் கிவி கொடி வெரைட்டி. இது இதுக்கு ஒரு பந்தல் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் மேல் ஃபீமேல் தனியாக வருது. நம்ம மேலு ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு 500 அந்த ரேஞ்ச் வரும் இது. அப்புறம் வந்து சீதா, சீதாலே அது வந்து கோல்டன் சீதா, தெரியுதுங்களா? கோல்டன் சீதா நல்லா பெருசாக வரும், இனிப்பாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரே எந்த செடி எடுத்தாலுமே உங்களுக்கு வர்ற பழம் ஃபுல்லாக இனிப்பாக தான் வரும். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா pepper, creeper bush pepper, creeper variety இது, இதுவும் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா கோவா, கோவாவில் வந்து இது ரெட் ஜாப்பனீஸ், சாரி சஃபேதா, இது ரெட் ஜாப்பனீஸ். இங்கே இருக்கிறது வந்து ரெட் ஜாப்பனீஸ் பாருங்கள், ரெட் டைமண்ட் கோவா. ஸோ எல்லாம் பாருங்கள். அப்புறம் இது பாருங்கள், தாய் கிங் நாவல், இலை பெருசு பெருசாக வரும், நல்லா ப்ராடாக வரும். தாய் கிங் நாவல் 300 வரும் இது. மாதுளை. அப்புறம் இது வந்து கம்போடியன் கிரேப், நல்லா பெரிய பெரிய சைஸில் வரும் அந்த வெரைட்டி. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோகோ. ஸோ கோகோ வெரைட்டி, கோகோங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, சாக்லேட் தான். ஸோ அந்த வெரைட்டி இருக்குது. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது காலிபதி சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து 140 150 அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா லிச்சி தெரியும் நினைக்கிறேன், லிச்சி வெரைட்டி. இது ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டுமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு. உங்களுக்கு நிறைய இதில் பூவே எடுத்துருந்தது. ஸோ எல்லாம் செல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், தெரியுதா பூ இருக்குது. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா கிரிக்கெட் பால், இது வந்து கிரிக்கெட் பால் வெரைட்டி. இப்படி இந்த இடத்துல இருக்கிறது வந்து ரெட் சப்போட்டா. இதெல்லாம் பாருங்கள், ரெட் சப்போட்டா வெரைட்டி. சப்போட்டாவே வந்து ரெட்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த வெரைட்டி. ஸோ அப்புறம் வந்து இது ஆரஞ்சு. ஆரஞ்சுலேயே வந்து நாக்பூர் ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு ரெண்டுமே இருக்குது. 140 150 அந்த ரேஞ்சு தான் அதெல்லாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆல்மண்டு பாதாம். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றீங்களோ அந்த பாதாம், நார்மல் இந்தியன் பாதாம் கிடையாது. ஆல்மண்டு வந்து இந்த வெரைட்டி. இது வந்து லாங்கன், லாங்கன்லேயே வந்து டைமண்ட் ரிவர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி இதுதான். அந்த கொத்து கொத்தாக காய்க்கும் இந்த பிளான்ட்டு. இது உங்களுக்கு ஒரு 1200 அந்த ரேஞ்ச் வரும். பயங்கர பெஸ்ட் வெரைட்டி இது. லாங்கன்லேயே நம்பர் 1ன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து மங்குஸ்டின் தெரியுதுங்களா? மங்குஸ்டின் பிளான்ட் இருக்குது.
ஸோ மங்குஸ்டின் பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது என்ன கோவா, விஎன்ஆர் கோவா பாருங்கள், விஎன்ஆர் கோவா இருக்குது. அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அவக்காடோ. அவக்காடே வந்து வெஸ்ட் இண்டியன் க்ரீன் பல்புன்னு சொல்லிட்டு இதில் வந்து சீடடும் இருக்குது, கிராஃப்டடும் இருக்குது. ஸோ இது சீடட், இங்கே இருக்கிறது எல்லாமே கிராஃப்டட். சாரி இது கிராஃப்டடு, இங்கே இருக்கிறது சீடட், தெரியுதுங்களா? அப்புறம் வந்து ஆலிவ். ஸோ ஆலிவ் பிளான்ட்டு பாருங்கள், ஆலிவ் எப்படி. ஸோ ஆலிவ் பிளான்ட்டு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா கோகோ ப்ளம்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பக்கம் அங்கே இருக்கிறது வந்து ஆல் ஸ்பைஸ். நீங்கள் கிச்சனில் போடும்போது இந்த பிரியாணி இலை மாதிரி போடலாம். இது பிரியாணி இலை. ஸோ இது ஆல் ஸ்பைஸ். ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்லா இதாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஸோ அப்புறம் வந்து இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பிளாக் கோவா, கஸ்தூரி கோவான்னு சொல்லுவாங்க அந்த கோவா. அது சாரி கஸ்தூரி மேங்கோ, பிளாக் மேங்கோன்னு சொல்லுவாங்க அந்த வெரைட்டி. அப்புறம் இது வந்து ரெட் ஆப்பிள் பர், சீமேதுலேயே வந்து ரெட் கலரு. இது வந்து ஆப்பிள். அப்புறம் இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ரம்பூட்டான். ரம்பூட்டான்லேயே வந்து கிராஃப்டடு, தெரியுதுங்களா? ஸோ சீடட், இது சீடட் ஹைட்டாக இருக்கும், கிராஃப்டட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா சீடட் எடுத்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 8 to 9 years ஆகும் வர. அப்புறம் இதெல்லாம் வந்து மினி மொசாம்பின்னு சொல்லுவாங்க, மினி மொசாம்பி வெரைட்டி. இது பாருங்கள் பீனட் பட்டர் வெரைட்டி. எனக்கு இது எல்லாமே பீனட் பட்டர். இது ஐஸ்கிரீம் பீன், நல்லா லாங்காக வரும் அந்த வெரைட்டி. அப்புறம் பாருங்கள் லாங்கன். ஸோ லாங்கன்லேயே பாருங்கள் உங்களுக்கு பழம் எடுத்திருக்கு. இது வந்து அர்ஜா பாய், இதெல்லாமே பூ வந்திருக்கு, தெரியுதுங்களா? மேலே பூ பெருசாக ஆகிடுச்சு, அர்ஜா பாய் வெரைட்டி. ஸோ இப்போல்லாம் சின்னதெல்லாம் பார்த்துட்டோம், இப்போ அப்படியே பெருசு பார்க்கலாம். ஸோ சின்ன வெரைட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. கீழே அப்படியே நம்பர் தெரியும். நம்பருக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் பண்ணால் போதும், அப்படியே லிஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. அது என்னென்ன ப்ரொசீஜர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் காரிமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் பக்கம், அகரம் ஒரு வில்லேஜ். ஸோ அங்கே தான் நம்மளோட லொக்கேஷன். நீங்கள் எப்போனாலும் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பெரிய பிளான்ட் பார்க்கலாம். பெரிய பிளான்ட் வந்து லெமன். ஸோ லெமன்லேயே வந்து ஒரு 3 வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து பாலாஜி லெமன், மார்க்கெட் லெமன், அப்புறம் வந்து தாய்ப்பட்டி லெமன் சொல்லிட்டு 3 வெரைட்டி. இது பாருங்கள் பாலாஜி லெமன் நல்லா ஹைட்டாக இருக்குது. பாலாஜி லெமன் போது உங்களுக்கு நல்லா ஹைட்டாக கிடைக்கும் பிளான்ட்டு. ஸோ அப்புறம் வந்து அவக்கடோ. அவக்கடோ வந்து இது க்ரீன் பல்ப் வெரைட்டி. அவக்கடோலே வந்து இது கிராஃப்டடு. இந்த பக்கம் இருக்குது கொஞ்சம் சீடட் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். கிராஃப்டட் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள் நாவல். நாவல் பாருங்கள், இது வந்து படோலியா வெரைட்டி, நல்லா ஹைட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 அடிக்கு மேலே இருக்குது ஹைட்டு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா சப்போட்டா. சப்போட்டாலே வந்து கிரிக்கெட் பால், காலிபரி சப்போட்டா ரெண்டு இருக்குது, பனானா சப்போட்டாவும் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் பூ எடுத்து காய விட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒரு பெருசாக காயே இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து பெரிய காய், இதுவே இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் வந்து கொய்யா, இங்கே பாருங்கள் கொய்யா தெரியுதுங்களா? கொய்யாலே வந்து நம்மக்கிட்ட Taiwan pink, Taiwan white, Allahabad Safeda, அப்புறம் ரெட் டைமண்டு, இந்த வெரைட்டி இருக்குது. ஸோ இதாவது ஒன்று சாப்பிட்டே காட்டுறேன். சாப்பிட்டு காட்டுற அளவுக்கு இன்னும் பழம் ஆகலை. ஓகே, பழம் ஆகலை ஒன்றும். ஏற்கனவே பழைய வீடியோவில் சாப்பிட்டு காட்டிருப்போம் பாருங்கள். இது பாருங்கள், இது cherry. So cherry variety Barbados, பெரிய பெரிய பிளான்ட்டு. ஸோ இதுவுமே இருக்குது. பெரிய பிளான்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு மினிமம் ஒரு 1100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் மேங்கோ வெரைட்டிலாம். பாருங்கள், இது லிச்சி. லிச்சி பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பல பலன்னு இருக்குது.
அப்புறம் ஆம்லா, ஆம்லா வெரைட்டி. இது இப்போ தான் இலை இருக்க இந்த இலை இந்த டைமில் வின்டர் டைமில் இலை விழும், அப்படி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். அப்புறம் வந்து சாத்துக்குடி, சாத்துக்குடியிலே வந்து பாரி ஒன் சாத்துக்குடி இருக்குது. இங்க பாருங்க, இது வந்து பாரி ஒன் வெரைட்டி. நம்ம நல்லா என்னோட ஹைட்டாக இருக்குது, நல்லா ஸ்டெம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து முள் சீத்தா, அப்புறம் எவ்வளோ ஹைட் இருக்குது, கிட்டத்தட்ட 10 அடி பக்கம் வரும் முள் சீத்தா. இதோட ஸ்டெம் பாருங்கள் எவ்வளோ தப்பமாக இருக்குன்னு பாருங்கள், தெரியுதுங்களா? ஸ்டெம் இவ்வளோ தப்பமாக இருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு 1200 அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து இது வந்து ஒயிட் நாவல், தெரியுதுங்களா? ஒயிட் நாவல் வெரைட்டி, இதுவுமே உங்களுக்கு 1200 அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து பப்ளி மாசுன்னு சொல்லுவாங்க, அந்த பப்ளி மாஸ் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா பொமேலோ ஃப்ரூட் நல்லா இவ்வளோ பெருசு வரும். இதுவும் வந்து உங்களுக்கு சீக்கிரமே ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து மார்க்கெட் லெமன், இங்கே பக்கம் வந்து காட்டுது நம்ம. ஸோ மார்க்கெட் லெமனில் பாருங்கள் காய் இருக்குது. இதில் பாருங்கள் அப்படியே தாய்ப்பட்டிலையும் உங்களுக்கு காய் வந்துடும். ஸோ இது வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தாய்ப்பட்டியில் அங்கே இருக்குது. தாய்ப்பட்டி லெமன்லேயும் உங்களுக்கு காயோடய இருக்கும். அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா மேங்கோ, இது ஒன்று பார்த்தோம், ஆப்பிள் பார் இருக்குது. இது பாருங்கள் ஆப்பிள் பார் வெரைட்டி. அப்படியே தொடச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆப்பிள் பார் க்ரீன், இது ரெட்டும் இருக்குது. அப்புறம் வந்து இதெல்லாம் வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து வாட்டர் ஆப்பிள் க்ரீனு, அப்புறம் வாட்டர் ஆப்பிள் ரெட்டு ரெண்டுமே இருக்குது. இங்கே பாருங்கள் மல்பெரி நல்லா பழுத்துருக்கு. ஸோ மல்பெரி வந்து உங்களுக்கு 1400 ருபீஸ் ஆகுது இல்லை காய்ங்க. ஓகே, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பிளாக்காக இருந்துச்சுன்னா பழுத்ததுன்னு அர்த்தம். இது ரெட்டு, அவர் கேமராமேன் பறிச்சுட்டு அப்படி சரியா, இது அவருக்கே கொடுத்துடலாம் பெருந்தன்மையாக. ஸோ இது வந்து நல்லா பழுத்துருக்கு. இந்த மல்பெரி உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டு. இந்த வெரைட்டி இருக்குது, எல்லாமே பழத்தோடய தரேன் மல்பெரி வெரைட்டி. உங்களுக்கு வந்து அது 1400 வரும். அப்புறம் வந்து மேங்கோ வெரைட்டி இப்போ பார்க்கலாம். ஸோ மேங்கோ வெரைட்டிலே வந்து மல்லிகா, அல்ஃபோன்சா, இமாம் பசந்த், கேசர், பங்கனப்பள்ளி, கோட்டூர் கோணம், அப்புறம் வந்து நீலம், செந்தூரா, வேறு என்ன வேறு ஓகே அதெல்லாம் உங்களுக்கு லிஸ்ட்டில் போகிறேன் பார்த்துக்கோங்க. இது வந்து மல்லிகா எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? மல்லிகா வெரைட்டி தலை தலை தலைன்னு பளிச்சுன்னு சூப்பரான கண்டிஷனில் கொடுக்குறேன் மல்லிகா. ஸோ 1200 ருபீஸ் வந்துடும். அப்புறம் வந்து இதெல்லாம் அல்ஃபோன்சா பாருங்க, இது அல்ஃபோன்சா வெரைட்டி. அல்ஃபோன்சா அதுவுமே உங்களுக்கு 1200 வரும். ஸோ இது மலையன் ஆப்பிள். இது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் வந்ததுனால உங்களுக்கு காஞ்ச மாதிரி இருக்குது, ரெடி ஆகிடும். மேலெல்லாம் பாருங்கள், இது அந்த இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஒரு சிலது அந்த டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போது இலை மடங்கும் போது அது டேமேஜ் ஆகிடும், அது மறுபடியும் அது சேர்த்துரும் அந்த இலை. அதனால் வேறு இடத்துல புதுசாக துளிர் வரும். ஸோ அப்புறம் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து தோத்தாபுரி. தோத்தாபுரிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, பெங்களூர் வெரைட்டி. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து ஹிமாம் பசந்த், காட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஆயிடுச்சு ஹிமாம் பசந்த் வெரைட்டி. ஸோ இது பாருங்கள், பூ எடுத்திருக்கு. ஹிமாம் பசந்த் வெரைட்டி வந்து பூ எடுத்திருக்கு. அப்புறம் வந்து சின்ன ரசம் பெத்த ரசம் வெரைட்டி இருக்குது. ஸோ இங்கே பார்க்குறது எல்லாமே சின்ன ரசம் பெத்த ரசம் எல்லாமே நல்லா ஹைட்டான பிளான்ட். தெரியுதா? இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய். ஹைட்டான பிளான்ட் எல்லாமே. அப்புறம் வந்து கோத்தப்பள்ளி கோப்ரேன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. ஸோ அந்த வெரைட்டி பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பிளான்ட்டு. அந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து ரொமேனியா மேங்கோ, ரொமானியா மேங்கோ பாருங்கள், ரொமானியா மேங்கோவும் இருக்குது. ஸோ அந்த வெரைட்டி இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா காலாப்படி சப்போட்டா. இது காலாப்படினால சப்போட்டானே வருது. காலாப்படி மேங்கோ பாருங்கள், அதெல்லாம் பூ எடுத்திருக்கு, கொத்து கொத்தாக பூ இருக்குது. கேசர், கேசர் வெரைட்டி. பின்னாடி வந்து ஆல் டைம் மேங்கோ. இந்த பாருங்கள் செந்தூரா. நிறைய பேர் கேட்குறீங்க செந்தூராவில் பெரிய வெரைட்டி இருக்கான்னு. பெருசு இது. செந்தூரா வெரைட்டிலே வந்து பெருசு. செந்தூராலே பாருங்கள் பூ எடுத்திருக்கு. அப்புறம் வந்து எக்ஸாட்டிக்கு. ஸோ எக்ஸாட்டிக்லேயே வந்து பாருங்கள் இது அபியூ. ஸோ அபியூ பிளான்ட்டு. இது உங்களுக்கு நல்லா டக்குன்னு சீக்கிரம் பழம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அபியூலே வந்து பெருசு பக்கம் சார். ஸோ இது அபியூ. அப்புறம் வந்து ஒயிட் நாவல் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளாக் நாவல் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து காட்டன் நாவல், நல்லா பெரிய சைஸில் வரும். நாவல்லையே பிளாக் தான், ஆனால் நல்லா பெரிய சைஸில் வரும். அப்புறம் வந்து ரம்பூட்டான். ரம்பூட்டான்லேயே வந்து இது N18 variety. நல்லா பாருங்கள், என்னோட ஹைட்டாக இருக்குது. பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. துளிர் இப்போ தான் விட்டுருக்கு, சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா அபியோலாம் வந்து ஒரு 1600, ரம்பூட்டான் வந்து 2000 வரும். இந்த காட்டன் நாவலும் வந்து 1800 வரும். அப்புறம் வந்து இது பாருங்கள் கமலா ஆரஞ்சு. இதெல்லாம் நான் ஜென்ரலாக இருக்கிற மாதிரி 1000 1200 அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் வந்து பீனட் பட்ரு. காய் சின்னதாக இருக்கும்போது பழுத்துருச்சு பாரு, இப்படி தான் இருக்கும். நல்லா சாப்பிட்டீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். கள்ளக்கொட்டை டேஸ்ட்டில் இனிப்பாக இருக்கும், நல்லா இனிப்பாகவே இருக்குது. அப்புறம் வந்து உட்டாப்பிள். உட்டாப்பிள்லேயே வந்து ஸ்வீட் வெரைட்டி தெரியுதுங்களா, நல்லா பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பிளாக்பெர்ரி, பிளாக்பெர்ரி தான். பாருங்க இது நல்லா ரைப்பாக இருக்குது. இந்த மாதிரி கலரில் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட. இது உள்ள சின்னதாக ஒரு கொட்டை மாதிரி இருக்கும், அதே கடைசி வெளியே போடுறோம். பயங்கர இனிப்பு.
இப்போ இது பாருங்கள், இது பிளாக்பெர்ரி, நல்ல முள்ளு முள்ளாக இருக்கும். இதுவும் சீக்கிரம் பூ கொடுக்க ஆரம்பிச்சிடும், பூ விட்டு பழம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து மாதுளை. ஸோ மாதுளையிலே வந்து இது உங்களுக்கு பகவான் வெரைட்டி. இதுவுமே உங்களுக்கு நல்லா காயோடய இருக்குது, தெரியுதுங்களா? காயோடய தரேன். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் தெளிவாக இருக்கும். எல்லா பிளான்ட்டுமே இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1 வீக் டைமு. பல்க் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு 10 டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா எல்லாம் எவ்வளோ ஆர்டர் பண்ணிங்கனாலும் நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவோம். பல்க் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் பல்க் ஆர்டர் பண்ணிங்கன்னா ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாக தரேன். ஸோ இதுதான் நம்ம நர்சரி. நியூ இயர் ஆஃபருக்கு வந்து எல்லாருக்குமே 10% ஆஃப். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் ஃபுல்லாக ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.